ரிஷி, ஆக்டர் விஜய் அப்படின்னு சொல்றதை விட தவெக நிர்வாகி விஜய் பார்த்தேன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு வந்து சுற்றுப்பயணம், அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. ஸோ இதுல அவரு இப்ப நம்ம ரீசெண்டா பாக்குற எல்லாமே எப்படின்னா, அவர் சந்திக்கிற அவரோட ரசிகர்கள் எல்லாமே ஸ்டில் ஒரு ரசிகர்களாவே தான் இருக்காங்களே தவிர அவங்க ஒரு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பாலிட்டிக்கல் ஷிஃப்டை கொண்டு வருவாங்கன்ற ஒரு ஆஹ் விஷயம் வந்து ஒரு கேள்விக்குறியா பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களோட பிஹேவியர் லைக் வரது எல்லாமே யங்ஸ்டர்ஸா தான் இருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் அவங்களோட பிஹேவியர் எப்படின்னா, அவர் கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும், அவரை பார்க்கணும், அந்த ஒரு மோட்டிவ்ல தான் இருக்கே தவிர அவர் சொல்ற கருத்துக்களை அவங்க உள்வாங்குறாங்களா, அவங்களுக்குள்ள வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஒரு மெச்சூரிட்டி அவங்க அட்டன் பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிறைய பேரோட கமெண்ட்ஸ் நம்ம பாக்குறோம். ஸோ அவங்க வந்து ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ தான் கொடுக்குறாங்க. ஸோ இதுல என்ன மாதிரி நீ இதை பாக்குற?
ஓகே, இதுதான் விஜயோட மிகப்பெரிய சேலஞ்சு நான் நினைக்கிறேன். இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது, இப்போ வரக்கூடிய சாட்டர்டே வந்து நார்த் சென்னை அண்ட் திருவள்ளூர் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. ஸோ இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அவருடைய ஃபேன்ஸ், அந்த ஃபேன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும், எதுக்காக நம்ம விஜய்க்கு ஓட்டு போடணும், விஜய்க்கு ஓட்டு போட்டால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், டிஎம்கேல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டிஎம்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த ரெண்டாவது கட்சி ஏடிஎம்கே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஸோ இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும். பஞ்சாயத்து எலெக்ஷன், ஸ்டேட் எலெக்ஷன் என்னது, அண்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன் என்னது, ஸோ பேசிக்கான விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸை வந்து இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் விஜய் போகக்கூடிய கேம்பெயின்ல வந்து விஜய் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில விஜய் இருக்காரு. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜய் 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 பாட்டுக்கு சினிமால போயிருவாரு, ஃபேன்ஸ் வந்து படத்தை பார்த்துட்டு டான்ஸ் ஆட தான் செய்வாங்க, ஆட்டோமேட்டிக்லி தான் நடக்கும். ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுத்துட்டாருன்னா நெக்ஸ்ட் எலெக்ஷன்லயாவது மேபி கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு.
இல்ல இது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆஹ் இன்னமும் வந்து அவரோட டாக் எப்படி இருக்குன்னா ஒரு சினிமேட்டிக் ஸ்டைல்ல தான் இருக்கு. லைக் அவரோட நிறைய படங்கள் இப்ப நம்ம பாக்குறோம்ல, சோ அதுல எப்படி ஒரு வில்லன் கிட்ட எப்படி பேசுறாரோ அந்த மாதிரி ஒரு சிஎம் ஆகட்டும் ஒரு பிஎம் ஆகட்டும், அவர் அவரு யூஸ் பண்ற அந்த வேர்ட்ஸ், அந்த ஒரு ஸ்டைலு, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டைல் இருக்கு.
எஸ், ஆமா,
மேபி அவருக்கு பின்னால வந்து அந்த ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் அந்த ஸ்பீச்சை எழுதி கொடுக்குறாங்க. மேபி அந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரெண்டை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்களோ என்னவோ தெரியல.
எனக்கு என்ன தோணுதுன்னா விஜய்க்கு ஃபேன்ஸுக்கு வேண்டிய விஜய் பேசுறாரு. விஜயோட ஃபேன்ஸ் வந்து அந்த டோனை தான் எதிர்பார்க்கறாங்க, அந்த டோனை தான் பேசுறாங்க. எவ்வளவு சீனியர் சிட்டிசன் வந்து விஜயோட ஸ்பீச் கேட்கறாங்கிறது எனக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
Question mark.
ரைட் தான்.
ஃபேன்ஸ் விஜயோட ஃபேன்ஸ் வந்து ஒரு சினிமேட்டிக் லாங்குவேஜ்ல தான் விரும்புறாங்க, அதை பேசுறாங்க. அதனால ஒரு கரகோஷம் ஏற்படுது. ஸோ விஜய் வந்து நார்மலா பேசும்போது அந்த கரகோஷம் ஆட்டோமேட்டிக் கம்மியாகுது. நம்ம அந்த நம்ம ஸ்பீச் எல்லாம் பார்க்கும்போது அது தெரியுது. ஒரு சினிமேட்டிக் டைப்ல பேசும்போது ஃபேன்ஸ் என்ஜாய் பண்றாங்க, ஒரு நார்மலா பேசும்போது அப்படியே டல் ஆகுது. ஸோ இதெல்லாமே வந்து மேபி விஜய் ஆட்டோமேட்டிக்லி இம்ப்ரூவ் ஆகி அந்த அந்த ஒரு பேஷன்ஸை வந்து ஃபேன்ஸ் கிட்ட நமக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த பேஷன்ஸ் இருக்கணும். ஓகே, விஜய் ஒரு விஷயம் பேசுறாரு, முப்பது நிமிஷம் பேசுறாரு, ஒன் ஹவர் பேசுறாரு, ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் பேசுறாருன்னா அந்த அமைதியான ஒரு கேட்கக்கூடிய ஒரு பேஷன்ஸ் வந்து vijayfans கிட்ட நம்ம பார்க்க முடியல. அதான் ஒரு பேசிக்கான விஷயம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் இப்போ நீ சொன்ன மாதிரி ஒரு மெச்சூர்டு பீப்புள் இல்ல ஒரு ஏஜ்டு பீப்புள் எந்த அளவுக்கு அவரோட ஸ்பீச்சை ரசிக்கிறாங்க அப்படின்றது ஸ்டில் ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஆஹ் கொள்கை ரீதியா அவர் இன்னும் பேச ஆரம்பிக்கல.
எஸ்
ஒரு கிராஸ் ரூட் லெவல் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி. ஸோ என்னென்ன குறைகள் இருக்கு, எந்த இடத்துல நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வீக்கா இருக்கு, அண்ட் ஃபினான்ஷியலி நம்ம எந்த எந்த அளவுக்கு பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்றோம். ஸோ இந்த மாதிரியான ஆஹ் ஒரு கொள்கையாகட்டும், இல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் ஆகட்டும், ஆஹ் இல்ல வந்து ஒரு தமிழ்நாடு டெவலப்மெண்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி கொண்டு போறதாகட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஆஹ் அஹ் உண்மையாவே அதுல லேக்கிங்கா தான் இருக்கு. அதை பத்தின ஒரு ஆஹ் ஒரு ஒரு வரையறை வந்து இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மேபி அது ஒரு ரீசனா இருக்கலாம். அந்த மாதிரி பெரியவங்களால வந்து ஆஹ் ரசிக்கும்படியா இல்லை அப்படின்றதுக்கு அதுவும் ஒரு காரணம் தான்.
எஸ் அது ஒரு காரணம் கண்டிப்பா. லைக் எல்லா இடத்துலயுமே வந்து விஜய் ஆஹ் விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் என்டையர்லி விஜயாவை தான் இருக்காரு. ஸோ விஜய்க்கு கீழ்மட்ட நிலையில வந்து ஆஹ் விஜயோடைய வார்த்தைகளை கொண்டு போறதுக்கு கீழ்மட்ட நிலையில யாருமே இல்லை. ஆஹ் விஜய்க்கு என்ன கொள்கை இருக்கு, அந்த கொள்கையை வந்து கீழ்மட்ட நிலையில கொண்டு போய் அண்ட் மக்களுக்காக சில விஷயங்கள், சில போராட்டங்கள் எடுத்துக்கிறது, அந்த போராட்டங்களை போராட்டங்களை பொறுத்த வரைக்கும் விஜயோட கொள்கைகளை எடுத்து பேசுறது. ஸோ போராட்டங்களை தான் வந்து நம்ம சீமான் கட்சியா இருந்தாலும் சரிதான், ஏடிஎம்கே கட்சியா இருந்தாலும் சரிதான், ஒரு போராட்டத்துல தான் அவங்களோட கொள்கைகள் வெளிப்படும் இல்லையா? இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டத்துல மக்களுக்காக ஆறு ஒர்க்கர்ஸுக்காக போராட்டம் பண்ணுவாங்க.
ஆமா.
அதுல ஒர்க்கர்ஸ் சப்போர்ட் பண்ணி கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுவாங்க இல்லையா? சோ அப்பதான் கம்யூனிஸ்ட் கட்சியோட கொள்கை வந்து நமக்கு தெரியும். சோ இந்த மாதிரி போராட்டங்கள்ல ஈடுபடும் போதுதான் விஜயோடைய கொள்கைகள் தெரியும். சோ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலயும் விஜயா தான் இருக்காரு. ஆஹ் இருநூற்றி முப்பத்தி நாலு மெம்பர்ஸை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து அனுப்புனாலும் அந்த இருநூற்றி முப்பத்தி நாலு மெம்பர்ஸும் விஜயா தான் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அப்படிதான் எனக்கு அந்த கட்சியை இப்ப பார்க்க முடியுது.
ஆமா, ஏன்னா அவரே அப்படித்தானே சொல்றாரு, எல்லா தொகுதியிலயும் வந்து நான் தான் வேட்பாளரா நிக்கிறதா நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்றாரு. சோ வந்து வந்து ஒரு ஒரு ஹெல்தி பாலிடிக்ஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு தெரியல.
அப்படி நினைச்சு ஓட்டு போட முடியாதுல்ல.
ஏன்னா ஆஹ் இ- இப்போ சீமானிசம், இப்ப நீ சொன்ன மாதிரி சீமானிசம் அப்படின்ற கான்செப்ட் இருக்கு.
எஸ்,
அவர் மேல போடுற இடத்துல எல்லாம் வந்து கூட்டம் வரத்தான் செய்யும்.
யா யா
ஆஹ் சின்ன பசங்க பெரியவங்க வரைக்கும் ரசிக்க தான் செய்வாங்க.
ஆப்வியஸ்லி
பட் ஒரு பெரிய ஓட் பேங்கா கிரியேட் ஆகி அது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஷிஃப்டை கிரியேட் பண்ணுதான்னு கேட்டா கிடையாது. அவரும் ரொம்ப வருஷமா மைக்கு போட்டு பேசிட்டு தான் இருக்காரு.
கண்டிப்பா
ஆஹ் மக்கள் ரசிக்க தான் செய்யறாங்க. எல்லாருக்கிட்டாலும் ஆஹ் சீமானை எனக்கு பிடிக்கும். ஆனா ஓட்டா கன்வெர்ட் ஆகுதான்னு கேட்டா அவரோட அந்த ஒரு யங்ஸ்டர் அந்த யங்ஸ்டர்ஸ் தான் அந்த ஒரு சில ஓட்டுகளை வந்து அவருக்கு ஷேர் பண்றாங்களே தவிர மேஜரா பெரிய கம்பேக் ஈவன் அவர் நிக்கிற தொகுதியிலே அவரால் வந்து ஒரு எம்எல்ஏ சீட் எடுக்க முடியல அப்படின்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை.
எஸ், அவர் அந்த பொலிட்டிக்கல் ஷிஃப்ட்டை வந்து உண்டு பண்ண முடியல. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து எனக்கு எனக்கு எப்பவுமே ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கிறது விஜயோடைய ஃபேன்ஸோடைய இன்டாலரன்ஸ். நிறைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட இன்டாலரன்ஸ் கேப்பபிலிட்டி ஆர் எபிலிட்டி. சோசியல் மீடியால வந்து நம்ம ஒரு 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 லேடி வந்து வைஷ்ணவி, அந்த லேடியோட நேம், அவங்க வந்து ஆஹ் தெரியும்ல.
ஆமா
ஸோ விஜய் கட்சியிலேருந்து அவங்க டிஎம்கே மாறிட்டாங்க. ஸோ அதுக்கு பிறகு அவங்கள வந்து அவங்களோட அவங்களோட இன்ஸ்டாகிராம் இருக்கட்டும் சரி, அவங்க அவங்க எங்கெல்லாம் பேசுவாங்களோ அது எல்லாமே வந்து ரொம்ப பெரிய வன்மத்தை வந்து விஜய் ரசிகர்கள் வந்து கக்கியிருக்காங்க. நீ பார்த்துருப்பேன் மெசேஜஸ் எல்லாமே வந்து அவங்களை தொந்தரவு பண்றது, அவங்களே வந்து கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணியிருக்காங்க விஜய்க்கு மேலையும் விஜய் ஃபேன்ஸுக்கு மேலையும்.
ஆமா ஆமா ஆமா
இது வந்து ஒரு மிகப்பெரிய இன்டாலரன்ஸ் இல்லையா?
ஆமா ஆமா
நீ இதை பத்தி என்ன நினைக்கிற ஆக்சுவலி?
கண்டிப்பா. ஏன்னா இது ஒரு ரசிகர் மன்றம் அப்படின்றது ஒரு ஒரு முதிர்ச்சியான ஒரு ரியல் டைம் ஓட்டர்ஸா மாறணும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா வந்து அரசியல் புரிதல் இருக்கணும். சும்மா என்னன்னே தெரியாம வந்து இந்த காசு ஓட்டு போடுற மாதிரி இந்த காலத்திலயும் இளைஞர்கள் இருந்தாங்க அப்படின்னா இது ரொம்ப கஷ்டம்.
Yes, yeah
பாலிடிக்ஸ் இன்னும் குப்பையா மாறிடும். So first என்ன கேட்டா பூத் லெவல்ல ஆஹ் ஒரு ஒரு கொள்கை ரீதியான ஒரு அமைப்பை வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கட்டமைக்கணும்.
yeah yeah yes
கட்டமைச்சு இந்த இளைஞர்கள், ஏன்னா இளைஞர்கள் இப்ப எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் ஆஹ் அதுல இருக்கிற எல்லாருமே வந்து டிவிக்கு தாவேக்கால இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் பட்டாளம் தான். ஸோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல்
guidance.
ஒரு லெசனை வந்து அவங்களுக்கு வந்து, ஏன்னா அது ரொம்ப சிம்பிள் தான். இப்ப எவ்வளவு மாநாடு எல்லாம் போடுறாங்க, அதே மாதிரி பூத் லெவல்ல ஒரு நூறு நூறு பேர் இல்ல ஒரு ஐநூறு மேக்சிமம் பண்ண ஒரு ஐநூறு பேரை வச்சு, தம்பி இந்த மாதிரி பேஜ் ஸ்பீச் வராரு அப்படின்னா நம்மளோட பிஹேவியர் இந்த மாதிரி இருக்கணும், ஸோ இந்த மாதிரி நம்ம தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது, இந்த அக்ரெசிவ்னஸ் நம்ம குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புரிதலை வந்து கிரியேட் பண்ணா மேபி இது இன்னும் அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்றது என்னோட ஒரு பெர்ஸ்பெக்டிவ்.
Yes. இந்த இந்த புரிதல் எப்படி ஏற்படும் நினைக்கிறேன் இந்த புரிதல் எப்படி ஏற்படும் நினைக்கிறேன்.
பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள்ன்றது தெரியாது.
இப்ப என் நம்மளுடைய நம்மளுடைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரவுடிஸ் தான் வந்து விஜய் கட்சியில வந்து பொறுப்புல இருக்காங்க இல்லையா? நீ பார்த்திருப்ப அவங்களுடைய அவங்களுடைய பிளெக்சஸ், அவங்களுடைய போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரவுடிசம் தான், ரவுடிசம் ஆட்கள் தான் அந்த ஒரு போஸ்ட், சின்ன சின்ன போஸ்ட்ல எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுடைய அண்டர்ல வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து எப்படி படிப்பறிவாளர்களா இருப்பாங்க, அது படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி வருவாங்க, ஸோ அடுத்த கட்டத்துக்கு இந்த ஜென்ரேஷன்ஸ் வந்து நல்ல ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டை எப்படி கொண்டு போவாங்கிறது எனக்கு தெரியல. I don't know, தெரியல எனக்கு. டிஎம்கே ஏடிஎம்கேலும் வந்து பார்த்தீங்கன்னா
ஏன்னா இது இப்ப ரவுடிசம் பண்றாங்களா இல்லையா அப்படின்றது வந்து விஜய்க்கு தெரியாது. பட் இதை வந்து கிராஸ் ரூட் லெவல்ல இதுக்கு ஒரு ஒரு மானிட்டரிங் கமிட்டியோ ஏதோ ஒண்ணு வச்சு அவங்கள வந்து இன்னும் வந்து ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படின்றதான் ஆஹ் என்னோட ஒரு தாட்.
எஸ் எஸ், இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ஒரு ஸ்பீச்ல சொல்லியிருந்தாரு, எனக்கு வந்து அடுத்த கட்ட ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் எப்படி கொண்டு போகணும்னா படிச்ச மக்கள் வந்து பொலிட்டிக்கல் இடத்துல பொலிட்டிக்கலான விஷயத்துல வரணும், அண்ட் ரவுடிசம் இதுல இருக்கக்கூடாது, கரப்ஷன் இருக்கக்கூடாது, என்டையர்லி வந்து ஒரு டீசென்டான ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டை கொண்டு வரணுங்கிறது தான் அண்ணாமலையுடைய ஒரு speech. So I like that. அந்த ஸ்பீச் நல்லா இருக்கு. ஸோ இதே தான் வந்து விஜயும் Vijay or any political movements வந்து இந்த ஒரு விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து என்டையர் பொலிட்டிக்கல் ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு பாய்சனஸ் கிரவுண்டா இருக்கு இல்லையா? ஒரு ஒரு கரப்ஷன்ல மிகப்பெரிய கரப்ஷன் ஆழமா இருக்கு. அண்ட் பவர்ல இருக்கிறவங்க வந்து பண வசதி படைச்சவங்க மட்டும் தான் அதுல இருக்காங்க. ரவுடிசம், நார்மலான மக்கள், ஒரு காமனான மக்கள், படிச்ச மக்கள் எல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ இந்த சுச்சுவேஷன்ல பொலிட்டிக்கல் விஷயத்தை கிளைம் பண்றது அதுவும் விஜய்க்கு கையில இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, இப்ப நீ சொன்ன மாதிரி ஆஹ் அண்ணாமலை விஜய் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு சேம் ஏஜ் குரூப்ல, பொலிட்டிக்கல் வியூல ஒரு சேம் ஏஜ் குரூப்ல வைக்கும்போது சி, அண்ணாமலையோட மாநாடு நம்ம பார்த்திருக்கோம், ஸ்பீச் பார்த்திருக்கோம், அவர் காலேஜ் லெவல்ல போயிட்டு பேசுறதை பார்த்திருக்கோம். அங்க இருக்கிற ஒரு பிஹேவியரும் அவர் கூட பிஹேவ் பண்ற ஒரு சென்ஸும் அண்ட் விஜய் பேசுற இடத்துல இருக்கிற ஒரு ஒரு அரசியல் முதிர்ச்சி வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஸோ இங்க பார்க்கும்போது இப்போவும் ஒரு சினிமேட்டிக் லுக்ல தான் இருக்கே தவிர அந்த சினிமாவை தாண்டி ஒரு ரியாலிட்டிக்குள்ள இனி வரலையோ அப்படின்ற பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு.
எஸ், அண்ட் இன்னொரு விஷயத்தை நான் உனக்கு ஷேர் பண்றேன். நம்மளுடைய நம்ம கிளாஸ்லேயே படிச்ச, நம்ம ஸ்கூல்ல படிச்ச ஒரு ஃப்ரெண்ட், அவன் விஜயோட தீவிர ரசிகன். ஆஹ் அன்னைக்கும் ரசிகனா தான் இருக்கா, இன்னைக்கு ரசிகனா தான் இருக்கா. லுக், அன்னைக்கு வந்து விஜய் வந்து ஒரு ஃபிளாப் படத்துல நடிச்சாங்கன்னா அந்த படம் வந்து பெஸ்ட் படம் சொல்றதுக்கு அளவுக்கு தான் விஜயோடைய ரசிகனா இருக்கா. இன்னைக்கும் விஜயோட ரசிகனா இருக்கான்.
கண்டிப்பா.
சரி, அது பிரச்சனை இல்லை.
ஏன்னா அவங்களால அதை விட்டு தர முடியாது.
ஃபிலிம் சைட்ல யா ஃபிலிம் சைட்ல அது பிரச்சனை இல்லை. ஸோ அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் கண்டிப்பா ஓட்டு போடுவான், அதுல மாற்றிக்கிறது கிடையாது. விஜய் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பட் அந்த பையனுக்கு வந்து எதுக்காக நான் விஜயை செலக்ட் பண்றேன் என்கிற ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம அவன்கிட்ட போய் ஒரு ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா.
ஆஹ் ஒரு ஒரு ஒரு
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. நீ சொல்லி கொடுத்தாலுமே எனக்கு விஜய் தான் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம்.
யா, அங்கதான் பிரச்சனை இருக்கு. கமலஹாசனை கடவுளா நினைச்சாங்க, இப்ப கமலஹாசன் ஏமாத்திட்டு போயிட்டாரு.
ஆண்டவரே, ஆண்டவரே போயிட்டார்.
எஸ், இப்போ வந்து இப்போ வந்து அந்த ஃபேன்ஸுக்கு செகண்ட் ஆண்டவரா விஜய் பா விஜய தெரிகிறாரு. ஸோ விஜய் ஏமாத்திட்டு போவாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல ஆக்சுவலி.
பொறுத்து தான் பார்க்கணும்.
Yes yes yes
so இது மேபி அவரு மேபி அவருக்கு டீம் ஒர்க்கை விட அவர் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் இன்னும் கிரவுண்ட் லெவல்ல இறங்கி வந்து அவரோட டைரக்ட் அப்சர்வேஷன்ல இந்த மாதிரி இந்த ஸ்பீச்சா இருந்தாலும் சரி, ஆஹ் இல்ல இந்த கேம்பெயிங்கா இருந்தாலும் சரி, இன்னும் கொஞ்சம் வந்து அவரு கொஞ்சம் முன்னெடுத்து இதை ஸ்ட்ராட்டஜிக்கலா கொண்டு போனா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு பரவலான கருத்து. மேபி ஏன்னா அவர் எழுதி கொடுக்குற, அவர் ஸ்பீ பேசுற அறிக்கைகள் பார்த்தாலுமே ஆஹ் ஏதோ வந்து ஒரு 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 சினிமாட்டிக் ஃபன்னா தான் எல்லாருமே பாக்குறாங்களே தவிர அதுல வந்து ஒரு ரியல் பாலிடிக்ஸ் அப்படின்றது வந்து பெரிய ஒரு மிஸ்ஸிங்கா இருக்கு அப்படின்றதும்.
Yes sir, இருக்கு.
ஆமா.
எஸ், ஹைலி சென்ட்ரலைஸ்டா இருக்கு பால, ஹைலி சென்ட்ரலைஸ்டா இருக்கு. டீசென்ட்ரலைசேஷன், அதாவது கீழ்மட்ட நிலையில எதுவுமே இல்லை. கீழ்மட்ட நிலையில இருந்தா கூட நான் சொன்ன மாதிரி அவங்க எல்லாமே வந்து ஒரு அரசியல் அறிவின்மையால தான் அவங்க அதிகமா இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை விஜயை பொறுத்த வரைக்கும். சாரி.
ஸோ பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சை கிரியேட் பண்ணுமா பண்ணாதா அப்படின்றது. Still it is a question mark. So will wait for two thousand twenty six.